சொந்தம் எது சொந்தம்?
அகிலாம்மா, இப்ப என்ன இவ்வளவு ஏற்பாடு?
ஆ,
கல்யாணத்துக்கு செய்யற மாதிரி சமையல் செஞ்சிட்டு இருக்கிறீங்க.
அருண் பிறந்ததுக்காக அத்தை அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் பார்ட்டி கொடுக்குறாங்க. மாமா இருந்திருந்தா இன்னும் கிராண்டாக பண்ணியிருப்பாரு. அது என்ன எடு
என்ன Akila, எல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
ஆயிடுச்சு அத்தை.
நேரம் ஆகுதுமா, ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கணும், எல்லாரும் வந்துருவாங்க.
அப்புறம் பொரிச்சிட்டா அவ்வளோதான்.
அப்பளம் பொரிச்சிட்டியா? அந்த பிசிபேலா பார்த்து பண்ணியா?
ஆ செஞ்சுட்டேன். டேஸ்ட் பார்க்குறீங்களா?
வேண்டாம் வேண்டாம், நீ பண்ணால் நல்லா தான் இருக்கும். பாரு, எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு நல்ல ட்ரெஸ்ஸாக பண்ணிட்டு வா. ஏன்னா வர்றவங்கெல்லாம் விஐபிஸு. என்ன சீக்கிரம்.
சரி, இந்த துணி கொடு.
என்ன நீ என் பிள்ளைக்காக வீட்டுல தடபுடலா சமையல்லாம் நடக்குது போலக்கு.
ஆமா, குழந்தை தனியாக விட்டா வந்துடுற.
இல்ல நீ குழந்தை தூங்கிட்டு இருக்க.
அவனை தூக்கிட்டு வருவேன்னு நினச்சேன், அவனையும் தூக்கிட்டு வந்திருக்கிறதானே.
ஏன் நீ குழந்தை இல்லாம நான் மட்டும் வரக்கூடாதா?
அப்படியெல்லாம் இல்லை, அவனை பார்க்காம ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல, அதான் கேட்டேன்.
சரி அண்ணி, சமையல் முடிச்சுட்டு சீக்கிரம் ரெடி ஆயிடுங்க.
வித்யா,
என்ன அண்ணி?
நாளைக்கு குழந்தைய தூக்கிட்டு போயிடுவல்ல?
ஆமா அண்ணி, சீக்கிரம் வந்துடுங்க.
அகிலம்மா, வித்யாம்மா ஊருக்கு நாளை குழந்தைய எடுத்துட்டு போயிட்டா நீங்க எப்படித்தான் இருக்க போறீங்களோ தெரியல. நாளைக்கு புதன்கிழமை வடக்க சூளம், ஊர் பயணம் போறது குழந்தைக்கும் நல்லதில்ல, வித்யாம்மாவுக்கும் நல்லதில்லம்மா.
ஐயோ, சூளத்திலேயே கிளம்புறாங்க.
ஆமாம்மா.
நான் போய் சொல்லி
என்ன நீ போய் எதுக்கு இந்த வேலையெல்லாம் செய்றீங்க? தண்ணி எடுத்துட்டு வரேன். தண்ணிலாம் வேணாம், முதல்ல போய் இன்பாட் எடுத்து போ. என்ன நீங்க பார்த்து செய்யக்கூடாதா? ஏன் அவங்க கிட்ட சொன்னா அவங்க செய்ய மாட்டாங்களா? வாங்க பாருங்க. பார்த்தண்ணி, நீங்க எதுக்கு இதெல்லாம் பண்றீங்க? வீட்டுலதான் ரெண்டு பேர் இருக்காங்களா, அவங்க பிடிக்க மாட்டாங்களா? வாங்க. அம்னி, என்ன அம்னி இங்க எடுத்துட்டு என்ன இவ்வளவு லேட்டு? சீக்கிரம் எடுத்துட்டு வா. பாத்து ஐயோ,
கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துக்குமா, கொஞ்சம் இரு.
பாத்து நீ
என்ன எல்லாரும் இங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? அங்க ஃபங்க்ஷனுக்கு நேரமாவது எல்லாரும் வந்துருவாங்க.
இல்லம்மா, அண்ணி அப்பளம் பொரிக்கும் போது எண்ணெய் கொட்டிடுச்சு.
என்ன உனக்கு அவ்வளவு அஜாக்கிரதை? எல்லாம் உங்க அப்பா கொடுத்த இடண்டி, அப்படியே பழக்கி விட்டுட்டாரு. இப்ப நான் தான் அவஸ்தைப்படுறேன். ஏதாவது சொல்ல போனா நான் எல்லாருக்கும் பொல்லாதவளாயிடுறேன். சரி சரி, மச மசான்னு உட்கார்ந்துட்டு இருக்காத. ஃபங்க்ஷனுக்கு வரையானு இதே ட்ரெஸ்ஸோட வந்துடாத. நல்ல வேலைக்காரி மாதிரி இருக்க. இப்படியே புறப்பட்டு வந்துடாத, புடவைய மாத்திட்டு வா. வித்யா வாமா, நம்ம போலாம். கார்டன்ல எல்லாரும் நமக்காக காத்துட்டு இருப்பாங்க. வா வா வா.
என்னங்க கை?
Akila சீக்கிரமா வா.
ஆ இதோ.
Akila,
ஆ ஆ வந்துட்டேன். தாய்மா, தாய்மா, கொஞ்சம் சீக்கிரம் வாயேன்.
இதை வந்துட்டேன் அகிலாமா. என்னம்மா?
தாய்மா, அதை கொஞ்சம் கட்டி விடு.
ஆ இதோ.
அவர் வேற நேரம் ஆச்சுன்னு கத்துறாரு.
தாய்மா.
ஆ இதை வந்துட்டேம்மா. இதை வந்துட்டேன், கொஞ்சம் இருங்க.
இந்த கேமரா எங்க போச்சு?
எழுங்க
என்ன நீனும் ரெடி ஆலையா?
எழுங்க எழுங்க, இது கொஞ்சம் கட்டி விடுங்க.
எங்க வச்சேன் கேமரா? இத்தனை நாளா நானும் அவனை புடவை கட்டி விட்டேன், கட்டிக்க.
ஐயோ, கை கை கட்ட முடியல.
எஸ்.
என்ன இப்படி?
என்னது முகம்லாம் ஒரே அலங்கோலமா இருக்கு, மை கூட சரியா வச்சுக்க தெரியாதா? ச்சே, இது பார், சீக்கிரமா ரெடி ஆயிடு, இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவேன்.
என்னங்க, தாய்மா வந்து வர சொல்லுங்க. தாய்மா, தாய்மா,
இதை வரேம்மா.
என்ன இப்படி? சீக்கிரம் கட்டு,
அம்மா கூப்பிட்டாங்க, அதான் போயிட்டேன். கொஞ்சம் இருங்கம்மா, கட்டி விட்டுறேன்.
சீக்கிரம் சீக்கிரம்.
ம் இருங்க இருங்க. ஆ என்னம்மா அது தலையை எப்படி வச்சிருக்கீங்க? கொண்டை போட்டு விட்டுமா?
ஆ, சீப்பு அங்க இருக்கு.
ஆ சீப்பு எடுத்துட்டு வரேன்.
உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? மேனர்ஸ் இல்லாம பாட்டி நடக்கும்போது எதுக்கா பாதியில எழுந்து வந்த? 4 பேர் இருக்கிறப்ப எப்படி நடந்துக்கணும்னு கூட உனக்கு தெரியாது.
4 பேர் இருக்கா? அத்தை என்ன பேசுனாங்கன்னு கேட்டு தானே இருந்தீங்க. அதுக்கப்புறம் எப்படி அங்க இருக்க முடியும்? அதான் வந்துட்டேன்.
ஆமா, நீ புடவை கட்டிருந்த லட்சணத்துக்கு திட்டாம கொஞ்சுவாங்களா?
என்ன கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பேசுறீங்க. நானே கையில எண்ணெய் ஊத்திக்கிட்டு அவ்வளவுதான் கட்ட முடியும், அதுக்கு மேல கட்ட முடியாது.
புலம்புன தொலைச்சிடுவேன்.
வித்யா, புறப்பட்டுட்டியாம்மா?
ஆமாம்மா, புறப்படுறோம்மா.
ஜாக்கிரதையா போயிட்டு வாம்மா.
ம்,
போயிட்டு வரேன் அத்தை.
ஜாக்கிரதையா பார்த்துக்கங்க.
போயிட்டு வரேன் கௌரி.
போயிட்டு வரேண்ணா.
ஓகேம்மா.
அண்ணி போயிட்டு வரோம் அண்ணி.
குழந்தைய மாமா படத்துக்கிட்ட போட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்க.
சரிதான் வித்யா, அவங்களுக்கு தோணுது நமக்கு தோணாமல் போச்சு பாத்தியா. சரிவா, மாமா படத்துக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பலாம்.
சரிங்க, வாங்கம்மா. கிளம்புறோம்மா.
சரிம்மா.
போயிட்டு வரேன் அண்ணா.
ஏய் Akila, உனக்கு அறிவில்லை? புண்ணு கையோட குழந்தைய தொடரைய, குழந்தைக்கு இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா போ அந்த பக்கமா. அது கூடவா தெரியாதே? நீ கிளம்பு, கிளம்புமா.
வரேன் அண்ணி.
சரி. அறிவில்லை, குழந்தை எடுத்துட்டு போறாங்கல்ல.
ஏங்க ஏங்க எந்திரிங்களே, எந்திரிங்க.
என்ன
இது குழந்தை அழுதுட்டு இருக்கு, அவ தூங்கிட்டு இருக்கா போல இருக்கு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
நீ தான் குழம்பி கிடக்குறன்னா என்னையும் ஏன் குழப்பற?
என்னது இது, குழந்தை அழுகுதுங்கிற?
காலையில தானே வித்யா குழந்தைய தூக்கிட்டு வீட்டுக்கு போனா. பேசாம படு. ச்சே, தூங்க விட மாட்டேங்கிறான்.
மறந்துட்டேன், தூக்கிட்டு போயிட்டேன்ல.
என்னங்க என்னங்க, வித்யா குழந்தை ஜாக்கிரதையா பார்த்துப்பல்ல?
பெத்தவளுக்கு குழந்தைய பாத்துக்க தெரியாதா? என்ன நிம்மதியா தூங்க விடு. உனக்கு தூக்கம் வரலன்னா எங்க வெளில போ.
மூச்சடக்கி பேச்சடக்கி 300 நாள் தவித்து முக்குளித்து முத்தெடுத்தாள் கருவினிலே. முத்தின் மேல் ஆசைப்பட்டு முறையறியா மனிதர் சிப்பியினை உடைத்தெறிந்தார் தெருவினிலே. சிப்பி செய்த பாவம் என்ன பதில் கிடைக்குமா? சின்ன மனம் செய்த சதியை விதி உடைக்குமா? சிப்பி செய்த பாவம் என்ன பதில் கிடைக்குமா? சின்ன மனம் செய்த சதியை விதி உடைக்குமா? பெத்த மனம் பித்தானால் கண்ணீர் விடுமா? அன்னை இவள் அழுத கண்ணீர் சும்மா விடுமா? ஓ ஓ ஓ.
அம்மா, வர்ஷம்மா வந்துட்டாங்கம்மா.
என்ன வர்ஷா வந்துட்டாளா? வர்ஷா, வர்ஷா எப்படிடா இருக்க?
மம்மி நல்லா இருக்கேன்.
பார்த்து 2 வருஷம் ஆச்சு. நல்லா இருக்கியா?
ம்,
என்னங்க இவ்வளவு லேட்டு?
அதை ஏமா கேக்குற? ஏர்போர்ட்ல கன்வேயர் பெல்ட் ரிப்பேர் ஆகி லக்கேஜ் கிளியர் பண்ண முடியாம போச்சு. What a waste of time. 2 hours late.
சரி சரி, நீ குளிச்சுட்டு வாமா, எல்லாரும் உட்காந்து டிஃபன் சாப்பிடலாம்.
ஓகே மாமி, வரேன்.
Okay வாமா.
என்ன?
என்னது காஃபி கொண்டு வந்திருக்க?
ஏன்
சர்க்கரையே போடல.
போட்டனே?
போடலைங்கிற. இந்தா நீயே குடிச்சு பாரு.
இல்ல, 3 ஸ்பூன் சக்கரை
குடி, நீயே குடிச்சு பாரு.
சக்கரை போடுறதுக்குள்ள நீங்க பாட்டு காஃபி எடுத்துட்டு வந்துட்டீங்க.
போடலையா?
ஆஹா.
போட்ட ஞாபகம் இருந்தது.
ஆமா, உன் ஞாபகம் எங்க இருந்தா தானே. நீ எங்கேயோ இருக்க, உன் ஞாபகம் எங்கேயோ இருக்கு. போ, நீயே குடிச்சிட்டு போ, எடுத்துட்டு போ.
இப்போ சக்கரை போட்டிருக்கு.
வேணாம், நீயே எடுத்துட்டு போ. தின்னதுடைய டேஸ்ட் கூட கெட்டு போச்சு, போ.
Akila, பசிக்குது. என்னது இது?
இல்லை,
பார்த்து வேலை செய்ய மாட்டியா? ஏ என்னது இது? சாம்பார் ரசம் எதுவும் செய்யலையா?
இப்போ தானே சாம்பார் ரசம்லாம் ஊற்றுனேன்.
போச்சுடா, இப்படியே போச்சுன்னா எனக்கு தான் பைத்தியம் பிடிக்கும். உன் கண்ணு முன்னால தான் வந்து உட்காந்த.
இல்லை, இப்போ தானே நான் சாம்பார் ரசம்லாம்
காட்,
என்ன என்ன இங்க?
இல்லை, சாம்பார் ரசம்லாம் ஊற்றுனேன்.
ஆமா, ஏன் நீ ஏன் என்னமோ போல இருக்க? நவரு, நான் உனக்கு சாப்பாடு போடுறேன். டேய் ஏன்டா? ஏ பாத்தியா, அவன் கோவம் வந்து தள்ளிட்டு போயிட்டான். அவன் சாப்பிட்றதே வீட்டில் ஒரு வேலை தான். ஏன் இப்படி பண்ற? உனக்கு என்ன ஆச்சு?
என்னமோ தெரியல எனக்கு, ஒரு மாதிரி எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது. ஏன் இப்படி இருக்கு?
ஆமா, நீயும் குழம்பி இருக்கிறவங்களையும் குழப்பிடு. வந்த பாரு.
இல்லை எனக்கு
இல்லை எனக்கு
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.